இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து இயற்கை முறையில் எந்த ஒரு மருந்து மாத்திரையும் எடுக்காம எப்படி வந்து இயற்கையாக விளையக்கூடிய பழங்களை கொண்டு நம்ம எப்படி அதிக நேரம் இல்லற வாழ்க்கையில திருப்தி படுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒண்ணுமே கிடையாதுங்க, பேரிச்சம்பழம் மட்டும்தான். சரிங்களா? நம்மளுக்கு இயற்கையாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய பேரிச்சம்பழம் போதும். இது எப்படி இதனுடைய மருத்துவ குணம் என்னென்னா இருக்கு அப்படின்றத வாங்க பார்த்தலாம். இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் சொல்றேன் வாங்க. இது வந்து ஒன்றும் இல்லைங்க, தினந்தோறும் இப்போ ஆண்மை குறைவு இருக்கு அப்படின்னா தினந்தோறும் என்ன பண்றீங்க, நைட்ல வந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு டம்ளர் பாலை நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சி அதுல இந்த பேரிச்சம்பழத்தை, சரிங்களா, அதுல இந்த பேரிச்சம்பழத்தை என்ன பண்றீங்கன்னா இங்க பாருங்க, சரிங்களா, இந்த பேரிச்சம்பழத்தை சுண்ட சுண்ட காய்ச்சி நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு விடிகாலம் எழுந்திரிச்சு, விடிகாலையில நாங்கள் நார்மலாக விடிகாலம்னா விடிகாலம் இல்லை, நல்லா நார்மலாக எழுந்திருக்கும் போது எழுந்திரிச்சு இதை நீங்கள் ஒரு அந்த மூணு பழம் ஊற வச்சிங்க இல்லையா, அந்த பாலோட இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. எப்பேற்பட்ட குடல்ல புண்ணு இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து ஆண்மையில வந்து ஈடுபாடு இல்லை, இஷ்டமே இல்லை, நாட்டம் இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இதுல என்னென்ன அப்படி வந்து இதுல என்னென்ன மருத்துவ குணங்கள் அப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. கால்சியம் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு, நார்ச்சத்து இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, மேக்னீசியம் இருக்கு, அப்புறம் வந்து இரும்பு சத்து இருக்கு. இந்த மாதிரி சத்துலாம் இருக்கு. இது எப்படி வந்து செயல்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இதை சாப்பிட்டு கண்டினியூஸா இது நார்மலா பாலில் ஊற வச்சுதான் சாப்பிடணும் இல்லை, இது வந்து நார்மலாவே நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். நார்மலா சாப்பிடும் போதே என்ன ஆகுதுன்னா, இது அதாவது இதயத்தை பலப்படுத்துது. இதயம் வந்து பலப்படுத்திச்சுனாவே போதுங்க, நம்மளுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து சரியாயிடும். அதாவது மூச்சு சுவாசத்தை சரி செய்யும். அப்புறம் வந்து இதயத்திலிருந்து மொத்த நரம்பு மண்டலத்தையும் வலுப்படுத்துங்க. நரம்பு மண்டலம் வலு, அதாவது ஆண்மைக்கு மிக முக்கியமானது ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா நரம்பு மண்டலம் தான். அந்த நரம்பு மண்டலத்துல ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்துரும். சரிங்களா? ஆக நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துது இந்த பேரிச்சம்பழம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரத்தோட்டத்தை சரி செய்யும். அதாவது சிகப்பு ரத்த அணுக்கள்ல அந்த இரும்பு சத்துன்னு ஹீமோகுளோபின் சொல்லுவாங்க. ஹீமோகுளோபினுடைய அளவு குறைஞ்சிச்சுன்னா கூட ஆண்மை குறைவு ஏற்பட்டுருங்க. அந்த மாதிரி இருந்தாலும் இதை கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்க்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கொழுப்பு உடம்புல, அதாவது தேவையில்லாத கொழுப்பை வெளியேற்றிவிடுங்க. அது மட்டும் இல்லை, குடல்ல வந்து ஏதாவது புண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புண்ணையும் ஆற்றக்கூடிய தன்மை இது வந்து உண்டு. அது மட்டும் இல்லை, எப்போ பாரு எனக்கு வந்து உடம்பு அடிச்சு போட்ட மாதிரியே இருக்கு சார், எழு நம்ம சும்மா சாதாரணமாக எழுஞ்சி உக்காரத்துக்கே கஷ்டமா இருக்கு சார் அப்படின்றவங்க இதை கண்டினியூஸாக நான் சொன்ன மெத்தடில் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா தினந்தோறும் ஒரு மூணு பழம், இங்க பாருங்க, ஒரு மூணு பழத்தை சாப்பிட்டு அப்படியே வெறுமனாக சாப்பிடுங்க. மூணு ஒரு முடிஞ்ச மூணு வேளையும் சாப்பிடுங்க, இல்லை ரெண்டு வேளை சாப்பிடுங்க, இல்லை ஒரு வேளை கூட சாப்பிடுங்க. உங்களுடைய ஒர்க்கு ஃப்ரீனஸை பொறுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு வந்து ரொம்ப அடிச்சு போட்ட மாதிரி அப்படியே சோர்வாகவே இருக்குது சார் அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி தரும். அப்புறம் வந்து இதில் இருக்கிற மூலிகை மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது வயசானவங்களுக்கு வரக்கூடிய மறதி வந்து வராது, அதாவது ஞாபகம் சக்தி அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயசானவங்களுக்கு மட்டுமா வருது, சின்ன பசங்களுக்கே ஞாபக மறைவு வருது, சரிங்களா, இந்த காலகட்டங்களில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இதில் வந்து நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து இருக்கிறதுனால கரியம் நார்ச்சத்து, கரையா நார்ச்சத்து அப்படின்னு இருக்குது, சரிங்களா. இந்த நார்ச்சத்து என்ன பண்ணுதுன்னா, நார்ச்சத்து வந்து இயற்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இல்லற வாழ்க்கைக்கு நல்ல ஒரு ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியை தரக்கூடியது தான் நார்ச்சத்து, சரிங்களா. அது மட்டும் இல்லை, தேவை அதாவது மலச்சிக்கல் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது மோஷன் சரியாக நம்மளுக்கு போகலை, சரிங்களா, அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணக்கூடியதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக், அதாவது வலிப்பு, பக்கவாதம், இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது வருது அப்படின்னா வராதுங்க இதை சாப்பிடும் போது. அதை மட்டும் இல்லை, இதய அடைப்பு ஏதாவது ஏற்படுதுனாலும் மூச்சு திணறல், இதய அடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னாவே நல்ல ஒரு இது ஒரு அற்புதமான இயற்கை தந்த மருந்துங்க, சரிங்களா. இதை பயன்படுத்துங்க, பயன்படுத்தி நல்ல ஒரு ரிசல்ட்டை பெறுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் போட்டுருங்களா. இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூட அந்த பெல் ஐக்கன் அழுத்திடுங்க. நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, thank you for வாட்சிங்.